இடம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி நியூ பஸ் ஸ்டாண்டு. நல்லா அழகாக கட்டிட்டாங்க, நல்லா அழகாக இருக்கும். பாண்டிச்சேரி நகராட்சி ஒருங்கிணைந்த பொலிவுறு பேருந்து முனையம். தெரியுதா? செம்ம அழகாக இருக்கும், நல்லா கட்டியிருக்காங்க. ஆனால் மொதல் நிறைய தாராளமாக இடம் இருந்தது, இப்போ ஏன் சுருங்குச்சுன்னு தான் தெரில. அப்புறம் அந்த பேருந்து நிலையம் வந்து உள்ளே அடங்கி அந்த போர்டு இருக்கிறதுனால வந்து நிறையா பேருக்கு வந்து தெரியவே மாட்டேதுன்னு வச்சிங்களேன். ராஜீவ்காந்தி புதுச்சேரி நகராட்சி ராஜீவ்காந்தி ஒருங்கிணைந்த பொலிவுறு பேருந்து முனையம். அந்த போர்டு பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கும். ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் மாரி இதுவும் ஆர்ச்சி உள்ளே இருக்கும். எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னாக்கா, இங்கே பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு இருக்கும். இந்தாண்ட இருந்து அந்தாண்ட போகிறதுக்கும், அந்தாண்ட இருந்து இந்தாண்ட வரத்துக்கும். வயசானவங்களாம் இதில் ஏறி இப்படி வந்து இறங்க முடியாதுன்னு வச்சிங்களேன். இளமையாக இருக்கிறவங்களாம் ஏறலாம் வரலாம். இந்த பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா நைட்டில் நிறைய அக்கபூரம் நடக்கும். என்ன காரணம்னா அங்கே என்ன நடக்குதுன்றதே வெளியே தெரியாது. ஏன்னா அந்த பேனர்லாம் வச்சு இதை ஃபுல்லாக மறைச்சிருப்பாங்கன்னு வச்சிங்களேன். ரெண்டாவது இந்த பேனர் வந்து விளம்பரம், அட்வர்டைஸ்மெண்ட்டு. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா காசு வாங்கிட்டு தான் இந்த காலேஜு ஹாஸ்பிட்டல் அதெல்லாம் நடத்துகிறாங்க. இந்த பாலத்தில் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டினுடைய பெயர் பலகையை வைக்கணும். ஏன்னா வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு இங்கே பேருந்து நிலையம் இருக்கிறதே தெரிய மாட்டேதுன்னு வச்சிங்களேன். இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு ரெண்டு பக்கமே இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு இதே பேரை இந்த இடத்துல வைங்க. அதேமாரி இந்த பாலத்தை பராமரிங்க. இங்கே ஒரு பாலம் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது. கிராஸ் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், வயசானவங்களுக்கு கிராசிங் இந்த இடத்துல ஒன்று வைங்க. இங்கே வந்து இருக்குது ஒரு ஆஃபீஸ் ரூம் மாரி, அதை எடுத்துகிட்டு அந்த இடத்துல வந்து வயசானவங்களுக்கு கிராஸ் பண்ணுறதுக்கு ரோடை வைங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த கட்டை மேலே ஏறி அந்தாண்ட இறங்கும்போது ஆக்சிடெண்ட் ஆகுது. இதில் வந்து கிராசிங்.